को बदलना है. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் மாற வேண்டும், என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், தந்தைக்கு சமமாக நான் மாற வேண்டும். ஸ்தான் கோ வா தூசரோं கோ நஹி. வேற சென்டருக்கு போயிட்டா நல்லா இருக்கும், வேற கீதா பாடசாலைக்கு போயிட்டா நல்லா இருக்கும், இல்ல அந்த சென்டர்ல இருக்கிறவங்கள தூக்கிட்டா அப்படிலாம் நினைக்காதீங்க. யார் மாறணும்? சென்டர் மாத்தணுமா, ஆளுங்களை மாத்தலாமா? யார் மாறணும்? இஸ்கேலியே சரி நான் தான் மாறணும், வேற வழி இல்லை. அதுக்கு என்ன வேணும்? எந்த சக்தி வேணும்? சகன்ஷீலதா கா அவதார் பன் ஜாओ. பொறுமையின் அவதாரமா மாறுங்க. கொஞ்சம் சகிச்சுக்கோங்க. அப்னே கோ அட்ஜஸ்ட் கரோ. அந்த ஃபேமிலிலையும் சகிச்சுக்கிட்டு வாழ்றீங்கல்ல, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களே, வேற வழியில அட்ஜஸ்ட் பண்றீங்களே. இது ஈஸ்வரிய ஃபேமிலி. இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈஸ்வரனுக்காக பொறுத்துக்கோங்க, ஈஸ்வரனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கினாரா நெய் கரோ. அங்கேருந்து எங்கே போறீங்க? அந்த ஃபேமிலிலேருந்து எங்கே போகிறாங்க? இந்த ஃபேமிலியிலேருந்து எங்கே போவீங்க? எனக்காக என்னோட ஃபேமிலியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, சகிச்சுக்கோங்க. அவங்க அப்படிதான் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, சகிச்சுக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் விலகி எங்கே போகிறீங்க? வெளி உலகத்துக்கா? कोई बिल्कुल एंटी है, उस पर भी अपनी शुभ भावना का फुल फोर्स से ट्रायल करो. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு பாபா, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், பொறுத்துக்கிறேன். ஆனா நம்மளை வந்து நம்ம மேல கொலை வெறியில இருக்கு, அவ்வளோ முற்றிலும் ஆன்டியா இருக்காங்களே, அவங்ககிட்ட எப்படி தாங்க அட்ஜஸ்ட் பண்றது? பாபா சொல்றாரு, உங்களோட சுப பாவனையோட ஸ்டாக்கை ஃபுல் ஃபோர்ஸ்ல காட்டுங்க. அவங்க மேல சுப பாவனையை ஃபுல் ஃபோர்ஸ்ல காட்டுங்க. சமய பல் லகே சஃபலதா அவசியம் மிலேகி. டைம் எடுக்கும், ஏன்னா இது ஸ்லோ மோஷன். இது இந்த வைப்ரேஷன் கொடுத்து ஆளுங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம பழைய கர்ம கணக்கெல்லாம் வேற இருக்குல்ல, அதனால வேற வழி இல்லை. சிவ பாவனை கொடுங்க, ஃபுல் ஃபோர்ஸ்ல கொடுங்க, வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அவர் ஆப்கோ விஜய் மாலா கா தானா பனா தேகி. இந்த பொறுமை உங்களை வெற்றி மாலையில மணியாக ஆக்கிவிடும். பொறுமையும் வேணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பவரும் வேணும், ஏற்றுக்கொள்ளும் சக்தியும் வேணும். லௌகிக ஃபேமிலியில 4 பேர் 4 விதமா இருந்தா ஏத்துக்கிறீங்க தானே? ஒரு சில குழந்தைங்க மன வளர்ச்சி இருக்காது, புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கும். அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க? அந்த குழந்தை ஏத்துக்கிறாங்களா, ஒதுக்கி வச்சிடறாங்களா?
அது மேலதான் ரொம்ப அன்பு கொடுக்குறாங்கல்ல. அது மாதிரி இங்க கூட சில புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைங்களாம் இருக்கும். கொஞ்சம் அன்பு கொடுங்க, அன்பு கொடுத்து மாத்துங்க. ஆனா ஒதுக்கி வச்சிடாதீங்க. ஏன் குழந்தைங்க அப்படின்றாரு சிவபாபா. விட்டு கொடுக்க மாட்டார்ல, அதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்றார். சுப பாவனை ஃபோர்ஸாக கொடுங்க, ஃபுல் ஃபோர்ஸில் கொடுங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன், எல்லாம் சரியாயிடும். அச்சா, ஓம் சாந்தி.